பல விஷயங்களை வாய்ப்புகளாக விட்டுவிட்டு ஒரு சில விஷயங்களை மட்டுமே நான் சுட்டிக்காட்ட விரும்புகிறேன். தோழர்களே, தேர்தலுக்கு முன்பு உச்சநீதிமன்றத்திலே கெஜ்ரிவாலுக்கு ஜாமீன் கொடுத்தாங்க. அதற்கு உச்சநீதிமன்றம் சொன்ன காரணம், கெஜ்ரிவால் ஒரு அரசியல் கட்சியின் தலைவர், ஒரு அரசியல் கட்சி இந்த நாடாளுமன்ற தேர்தலிலே பங்கெடுக்க வேண்டியது, தனது கட்சி கொள்கைகளை இந்த மக்களுக்கு பேச வேண்டியது, அரசியல் கடமையாற்ற வேண்டியது அவருடைய அடிப்படை உரிமை. மேலும் அவர் ஒரு மாநிலத்தின் முதல்வர். ஆகவே தேர்தல் பிரச்சாரத்தில் பங்கெடுப்பதற்காக அவருக்கு நாங்கள் இடைக்கால ஜாமீன் வழங்குகிறோம்னு உச்சநீதிமன்றம் சொன்னது. ஆனால் அதே காலகட்டத்தில் ஹேமந்த் சோரனோட அவர் ஒரு முதல்வர், அந்த முதல்வர் கைது செய்யப்படுகிறார், அவரும் சிறையில் இருக்கிறார். அவருடைய பிணை வழக்கும் அதே உச்சநீதிமன்றத்தில் நிலுவையில் இருக்கிறது. அவருக்கு இப்ப சமீபத்தில் தான் பிணை வழங்கப்பட்டது. அவர் ஒரு அரசியல் கட்சியின் தலைவர். இன்னும் சொல்ல போனால் ஒரு பழங்குடி மக்களின் தலைவர், ஒரு நீண்ட போராட்டத்துக்கு பிறகு அரசியல் அதிகாரத்துக்கு வந்தவர். அவருக்கு ஜாமீன் வழங்கப்படவில்லை. இதுதான் மனு நீதிக்கும் சமூக நீதிக்குமான இடைப்பட்ட ஒரு பெரிய வித்தியாசம். ஏன் கெஜ்ரிவாலுக்கு வழங்கப்பட்டது, ஏன் ஹேமந்த் சோரனுக்கு வழங்கப்படவில்லை? அதுதான் இந்திய பார்ப்பனிய சனாதன ஜாதிய சமூகத்தின் படிநிலை. ஜாமீன் வழங்குவதற்கு கூட இந்த படிநிலை இருக்கிறது. இங்கு நீண்ட காலமாக, எனக்கு முன்பு பேசிய தோழர்கள் சொன்னால் இரண்டாயிரம் ஆண்டு மூவாயிரம் ஆண்டு காலமாக இங்க ஒரு இரண்டு வகையான நீதிகளுக்கு இடையில் போராட்டம் நடக்கிறது. ஒன்று மனு நீதி அல்லது இந்துத்துவ நீதி அல்லது பார்ப்பன நீதி, எதையாவது வைத்துக் கொள்ளலாம், பேர் வேண்டுமானாலும் மாறும், ஆனால் இது எல்லாம் ஒன்றுதான். இன்னொன்று சமூக நீதி. சமூக நீதிக்கான போராட்டம் என்பது தமிழ் மரபில் நீண்ட காலம் இருக்கிறது. நமக்கு கண்ணுக்கு தெரிந்து பலர் இருந்திருக்கிறார்கள். வள்ளலார் ஒரு சமூக நீதிக்கான போராளி தான், ராமானுஜர் ஒரு சமூக நீதிக்கான போராளி தான். அதன் நமக்கு கடைசி அத்தியாயம், கடைசி கதாநாயகன், கடைசி ஆளுமை பெரியார். ஆனால் இந்த மனு நீதிக்கும் சமூக நீதிக்கும் அப்பாற்பட்டு ஒரு நீதி தேவைப்படுகிறது. அதுதான் சோசலிச நீதி, அதுதான் புரட்சி. ஆக புரட்சிக்கும் சோசலிசத்திற்கும் இடையில் இருக்கின்ற இந்த நீதியை பெறுவதற்கே பெரும் போராட்டம் என்றால், அடுத்த கட்டமாக சோசலிசத்தை, மனிதனை மனிதன் சுரண்டாத ஒரு சோசலிச சமூகத்தை அமைப்பதுதான் கம்யூனிஸ்டுகளின் நோக்கம், இடதுசாரி இயக்கத்தின் நோக்கம். அந்த இயக்கம் இந்த பிரச்சனை எப்படி எதிர்கொண்டது, இந்த நூறாண்டு கால போராட்டத்தை எப்படி எதிர்கொண்டது என்பதுதான் நம் முன் இருக்கின்ற மிகப்பெரிய சவால். உண்மையிலேயே இங்கே இருக்கின்ற ஒரு தட்டையான பார்வை இரண்டு பெரும் பிரிவுகளாக பிற்படுத்தப்பட்ட தாழ்த்தப்பட்ட மக்களை இடதுசாரி இயக்கத்திலிருந்து பிரித்திருக்கிறது. பிரித்திருக்கிறது என்றால் அரசியலாக பிரித்திருக்கிறது. உண்மையிலேயே கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதுகளுக்கு பிறகு நடந்த எல்லா போராட்டங்களிலும் இடதுசாரி இயக்கத்தின் பங்களிப்பு என்பது cpi இருக்கட்டும், cpm ஆக இருக்கட்டும், அல்லது பல்வேறு எம்எல் கட்சிகளாக இருக்கட்டும், மிகப்பெரிய அளவிலே மக்கள் பிரச்சனைகளை காத்திரமான போராட்டங்களை நடத்தியது இந்த இயக்கம். ஆனால் தேர்தல் குறித்தும் இடஒதுக்கீடு குறித்தும் எங்களுக்கு வேறு பார்வை ஒன்று இருந்தது. பெரியார் புரட்சியை தடுக்க வந்த மிகப்பெரிய சக்தி, அம்பேத்கர் புரட்சிக்கு எதிராக கொண்டு வந்து செயல்பட்ட ஒரு பெரிய சீர்திருத்தவாதி, இவர்கள் ஆளு வர்க்கத்தின் கைகூலி, இவர்கள் சீர்திருத்தம் என்ற பெயரில் இடஒதுக்கீடு என்ற பெயரில் பாட்டாளி வர்க்கம் ஒன்று சேர்வதை தடுக்கிறார்கள் என்ற ஒரு புரிதல் இன்று வரை ஏதோ ஒரு வகையில் ஆதிக்கம் செலுத்திக் கொண்டிருக்கு இந்த சிந்தனை மரபு. இந்த சிந்தனை மரபு தான் மண்டல் கமிஷன் போது மிக தெளிவாக வெளிப்பட்டது. இடஒதுக்கீடுக்காக கோடிக்கணக்கான மக்கள் ஒரு பக்கம் போராடி கொண்டிருப்பார்கள், ஆனால் இடதுசாரி இயக்கங்கள் தொழிற்சங்க உரிமைகளுக்காக ஒரு பக்கம் போராடி கொண்டிருப்பார்கள். ஆக தொழிற்சங்க உரிமை என்பது பாட்டாளி வர்க்கத்துக்கான உரிமையாகவும், இடஒதுக்கீடு சமூக நீதி, பெண் உரிமை அல்லது பெண்களுக்கு சொத்துரிமை என்ற சமூக நீதிக்கான போராட்டம் என்பது சீர்திருத்தமாகவும் குறைத்து பார்க்கின்ற ஒரு சிந்தனை முறை என்பது கிட்டத்தட்ட நூறு ஆண்டுகளுக்கு மேலாக இங்கே செல்வாக்கு செலுத்தி இருக்கிறது. இது மிகப்பெரிய பிரச்சனை. ஆக இரண்டு சக்திகளாக நடக்கக்கூடிய போராட்டங்கள் உண்மையிலேயே இங்க பார்ப்பனிய சனாதன காவி கார்பரேட் கும்பலுக்கு எதிராக, அன்றைக்கு வேற ஏதோ ஒரு பேர், அதுக்கு இன்னைக்கு வேணா கார்பரேட்னு சொல்லிக்கலாம், காவி அரசு சொல்லிக்கலாம். அந்த தொண்ணூறுகளில் இது என்னவாக இருந்தது, தொள்ளாயிரத்தில் என்னவாக இருந்தால் வேறு இடத்தில் அது வேறு பெயரில் இருந்தது. அது ராமராஜ்யம் என்ற பெயரில் இருந்தது. இன்றைக்கு ராமராஜ்யம் என்ற பெயர் இல்லை, அது வேறு பெயருக்கு வந்து விட்டது. ஆக இந்த மைய புள்ளியில் இணைய வேண்டிய இரு சக்திகளை பிரித்து தனித்தனியாக போராட வைத்ததுதான் இங்கே இருக்கின்ற ஆட்சியாளர்கள், அரசியல் ஆளும் சக்திகள் அல்லது இந்த இரண்டாயிரம் ஆண்டு கால சிந்தனை மரபின் மிகப்பெரிய சாத்திப்பாடு மிகுந்த நடவடிக்கையாக இருந்தது. உண்மையிலேயே இதற்கு எதிரான ஒரு நடவடிக்கை பிரிட்டிஷ் பீரியட்ல தான் சீரியஸாக தொடங்குது. இன்னும் சொல்லப்போனால் ஒரு புள்ளி விவரம் சொல்லுது, கிட்டத்தட்ட ஆயிரத்தி எட்நூத்தி ஐம்பத்தி மூணுல நெல்லூர் கலெக்டர் ஆஃபீஸில் ஒரு சர்வே நடக்குது. அந்த சர்வேல அந்த கலெக்டர் ஆஃபீஸில் வேலை செய்யக்கூடியவர்கள் நாற்பத்தி மூன்று பேர். நாற்பத்தி மூன்று பேரும் அக்மார்க் பிராமணர்கள். ஒரு கலெக்டர் ஆஃபீஸில் வேலை செய்கிறார் நாற்பத்தி மூணு பேரும் நாற்பத்தி மூணு பேரும் பிராமணர்கள். அதுவும் எல்லா பிராமணனும் கிடையாது, மூன்றே மூன்று குடும்பத்தை சார்ந்த ஒட்டுமொத்த பிராமணர்கள் அந்த நெல்லூர் கலெக்டர் ஆஃபீஸை கட்டுப்படுத்தி வச்சிருக்கிறாங்க. மக்கள் அந்த கலெக்டர் ஆஃபீஸுக்குள்ள போக முடியாது, மனு கொடுக்க முடியாது. கலெக்டராக இருந்தவர் அன்னைக்கு பிரிட்டிஷ் அதிகாரி தான், வெள்ளக்காரன் தான். ஆனாலும் வெள்ளக்காரர்களுக்கும் அந்த மக்களுக்குமான ஒரு பெரிய இடைவெளி இருக்கிறது, பிரச்சனை வெடிக்கிறது, போராட்டம் கொடுக்கிறார்கள். அப்போதான் ஒரு ரிப்போர்ட் போடுறாங்க. இந்த ரிப்போர்ட்டோட நடவடிக்கைக்கு பிறகு சென்னை மாகாணத்திலே ஒரு பெரிய கணக்கெடுப்பு நடந்து எல்லா கலெக்டர் ஆஃபீஸ்லையும் ஆய்வு நடத்தி அந்தந்த பகுதியிலே இருக்கின்ற மக்களுக்கு கணிசமான வேலை வாய்ப்புகளை நீங்கள் கொடுக்க வேண்டும். அதில் அவங்க கேட்டகரி சொல்றாங்க, பார்ப்பனர்கள், பார்ப்பனர் அல்லாத உயர் ஜாதி, இப்போ இந்த எம்பிசிங்கிற கேட்டகரி அப்போ கிடையாது. பார்ப்பனர்கள், பார்ப்பனர் அல்லாத உயர் ஜாதிகள், பிற்படுத்தப்பட்டோர், பழங்குடிகள், இஸ்லாமியர்கள், கிறிஸ்தவர்கள், தலித்துகள், இந்த அத்தனை பிரிவினருக்குமான கணிசமான வேலைவாய்ப்பு கொடுக்கப்பட வேண்டும் என்ற பட்டியல் அடிப்படையில் தமிழ்நாடு முழுக்க சர்வே நடத்தப்பட்டு கிட்டத்தட்ட ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பன்னெண்டுலேருந்து இந்த reservation தொடங்குது. அதுக்கு பிறகு நமக்கு நல்லா தெரியும், நீதி கட்சி வந்தது, எப்படி போராடி அந்த உரிமையெல்லாம் அமல்படுறது என்பதை என்னை விட ஐயா டி கே இளங்கோவன் அவர்கள் உதாரணத்தோடு விளக்குவார். அதுதான் திராவிட இயக்கத்தோட அந்த சமூக நீதிக்கான போராட்டத்தில் இயக்குவார். இங்கே நாம் என்ன புரிஞ்சிக்க வேண்டியிருக்குன்னு கேட்டீங்கன்னு சொன்னால், அதே காலகட்டத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதுகளிலிருந்து ஒரு அறுபத்தஞ்சு எழுபதுகள் வரை தெலுங்கானா போராட்டம் ஆகட்டும், அல்லது கீழத்தஞ்சையில் நடந்த சாணிப்பால் சவுக்கடிக்கு எதிரான மிகப்பெரிய ஒழுகுடி மக்களோட போராட்டங்கள் ஆகட்டும், குற்றப்பரம்பரைக்கு எதிராக நடந்த பல்வேறு அந்த சட்டங்களுக்கு எதிராக நடந்த போராட்டமாகட்டும், இந்த எல்லா போராட்டங்களிலும் cpi கட்சியும் அதற்கு பிறகு cpm கட்சியும் மிகப்பெரிய காத்திரமான வரலாற்று பாத்திரத்தை ஆற்றியது. ஜாதி ஒழிப்பு போராட்டம், கூலி உயர்வு போராட்டம், குத்தகை உரிமைதாரர் பாதுகாப்பு சட்டம், இந்த எல்லா சட்டங்களையும் கொண்டு வந்த காலத்துல தான் பெரியார், நீதி கட்சி, அதோடு தொடர்புடைய பல்வேறு பகுத்தறிவு இயக்கங்கள் எல்லாம் இடஒதுக்கீடு, சமூக நீதி, உடன்கட்டை ஏறுதல், பெண் கல்வி, விதவை மறுப்பு திருமணம், இது போன்ற விஷயங்களுக்காக சமூக நீதிக்காக போராடினார்கள். எந்த இடத்திலும் jeeva போன்ற விரல் விட்டு எண்ணக்கூடிய ஒரு சில தலைவர்களை தவிர பெரியாரோடோ அல்லது பகுத்தறிவு இயக்கத்தோடோ திராவிட இயக்கத்தோடு இணைந்து போராடக்கூடிய சிந்தனை மரபு இடதுசாரி இயக்கத்தில் அன்றைக்கு இல்லை. ஒருவேளை இருந்திருந்தால் இன்றைக்கு நிலைமை வேறாக இருந்திருக்கும். வரலாறு அன்று வேறு இடத்தில் நோக்கத்தக்கதாக இருக்கும். ஆனால் இங்கு இன்னொரு சோகம் என்னவென்றால், communist கட்சி அறிக்கையை முதன் முதலில் தமிழில் மொழிபெயர்த்தவர் தந்தை பெரியார் அவர்கள். காம்ரேட் என்கிற வார்த்தை தான் கட்சிக்குள்ளார பொதுவான வார்த்தையாக இருந்தது. அதற்கு தமிழிலே தோழர் என்ற வார்த்தையை அறிமுகப்படுத்தி அதை மக்கள் மயமாக்கியதும் பெரியார் தான். ஆனால் கொடுமை என்னவென்றால், பல்வேறு காரணங்கள், அடக்குமுறைகள், வழக்குகள், காலனி ஆட்சியாளர்களின் ஒடுக்குமுறைகள், பின்னாடி வந்த ஆட்சியாளர்களின் ஒடுக்குமுறைகள் காரணமாக நேரடியாக கம்யூனிஸ்ட சோசலிச இடதுசாரி இயக்க செயல்பாடுகளோடு தனக்கு இருந்த உறவுகளை படிப்படியாக சுருக்கி கொண்டு சமூக நீதி சார்ந்த, ஜாதி ஒழிப்பு சார்ந்த, பெண்ணுரிமை சார்ந்த, பார்ப்பன எதிர்ப்பு சார்ந்த, மூட நம்பிக்கை ஒழிப்பு சார்ந்த நடவடிக்கைகளோடு தன்னோட அரசியல் பாதையை பெரியார் தெளிவாக வகுத்துக் கொள்கிறார். ஆனால் இந்த இடத்திற்கும் ஒரு சோசலிச சமூகத்தை அமைப்பதற்குமான இணைப்பிற்குமான போராட்டத்தை பெரியார் முன்னெடுக்க மாட்டார். பெரியார் முன்னெடுக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஏனென்றால் அவர் ஒரு சர்வதேசவாதி இல்லை, அவர் ஒரு communist இல்லை. ஆனால் கட்சி முன்னெடுத்திருக்க வேண்டும். அந்த சிந்தனை மரபு கட்சிக்குள் ஏதோ ஒரு வகையில் தடையாக இருந்தது. அந்த தடைக்கு பெயர்தான் இந்திய தேசியம்.
ஜாதி அணுகுமுறை, சனாதன அணுகுமுறை, மனுதர்ம அணுகுமுறை தெரிந்தோ தெரியாமலோ இடதுசாரி இயக்கத்திற்குள் செல்வாக்கு செலுத்தியது என்பது பட்டவர்த்தனமான உண்மை. நாம் அதை சுய விமர்சனமாகவும் குறைபாடாகவும் பார்த்து கொண்டு சரி செய்யவில்லை என்றால் இந்த மரபிலிருந்து மீண்டும் நம்மால் வர முடியாது. இதுதான் யதார்த்தம். பெரியாரோட பல்வேறு போராட்டங்களை cpi அல்லது அன்னைக்கு தடை செய்யப்பட்டிருந்த காலம் ஐம்பத்தி ரெண்டுக்கு பிறகும் கூட இணைந்து செயல்படுவதற்கான சாத்தியப்பாடுகளை உருவாக்கவே இல்லை. இரண்டும் வேறு வேறு அணிகளாக, வேறு வேறு துருவங்களாக போன. ஆனால் எதிரி என்னமோ ஒன்றுதான். ஒரு எதிரிக்கு எதிராக இரண்டு பிரிவு பல்வேறு வகையான போராட்டங்கள்ல தனித்தனியாக இருந்தது. தெலுங்கானா போராட்டம் இதற்கு விதிவிலக்கானது. ஏனென்று கேட்டால் அங்கே நேரடியாக இந்திய அரசு இல்லை, நிஜாம் மன்னன் இருந்தார். நிஜாம் மன்னனுக்கு எதிராக தொடங்கிய போராட்டம் உழுபவனுக்கு நிலம் சொந்தம், உழைப்பவருக்கு அதிகாரம், மன்னராட்சி ஒழிப்பு, நிலமானிய ஒழிப்பு, நிலப்பிரபுத்துவ ஒழிப்பு, ஜாதி ஒழிப்பு என்று பல கட்ட போராட்டங்களை நடந்து கிட்டத்தட்ட ஆயிரக்கணக்கான கிராமங்கள் communist கட்சியால் விடுவிக்கப்படுகிறது. அங்கே மாற்று அரசு, சோசலிச அரசுக்கான போரா உருவாக்கங்களை நோக்கி கட்சி நகர்கிறது. நிலைமை தலைகீழாக மாறி நிஜாம் மன்னனும் நேருக்கும் நடந்த உடன்படிக்கையின் அடிப்படையிலே இந்திய இராணுவம் அங்கே இறக்கப்பட்டு போராட்டங்கள் நிர்மூலமாக்கப்படுகிறது, ஒடுக்கப்படுகிறது, ஆயிரக்கணக்கான மக்கள் கொல்லப்படுகிறார்கள். ஆனால் போராடிய போராட்டங்களுக்கு விளைவாக அடுத்தாப்புல் போன்ற வந்த தேர்தலிலே இந்திய communist கட்சி பிரதான எதிர்க்கட்சியாக அமர்கிறது. இன்றைக்கு நிலைமை என்ன? நான்கு ஐந்து எம்பிக்கள் இருக்கிறார்கள். இந்த எம்பிக்கள் கூட வட இந்தியாவிலிருந்து பெரும்பாலும் இல்லை. மேற்கு வங்கத்தில் இருபத்தைந்து ஆண்டுகளுக்கு மேலாக இருந்து கூட அங்கிருந்து எம்பிக்களை பெற முடியவில்லை. திரிபுராவில் ஆட்சியில் இருந்து கூட அங்கிருந்து எம்பிக்களை பெற முடியவில்லை. தென்னிந்தியாவில் தான் பெறப்பட்டிருக்கிறது. காரணம் என்ன? அதுவும் குறிப்பாக தமிழ்நாட்டிலிருந்து ரெண்டு பேர். அது கூட்டணி கட்சியோட பங்களிப்பு ஒரு காரணமாக இருந்தாலும் சமூக நீதிக்கான போராட்டத்தின் மூலமாக கிடைத்த விழிப்புணர்வு தான் இங்கே இடதுசாரி இயக்கத்தின் மீது பரவலான மக்கள் மத்தியில் ஒரு செல்வாக்கு செலுத்தி இருக்கிறது. ஆனால் சமூக நீதிக்காக போராடிய இயக்கங்கள் அரசியல் இயக்கங்களாக, அதிகாரத்துக்கு இயக்கங்களாக மாறிப்போன சூழலிலே அங்கிருந்து இடதுசாரி இயக்கத்திலிருந்து பிரிந்து வந்த எம்எல்ஏ இயக்கங்களுக்குள்ளார இன்னும் அதிகமான தீவிர ஒரு புரிதல் நடைமுறை போயிருச்சு. அழித்தொழிப்பு நடவடிக்கை இருந்தது. பின்னாடி பின்னாடி எல்லாம் படிப்படியாக மாறிய சூழலும் கூட மண்டல் கமிஷனை ஆதரித்து நடந்த மிகப்பெரிய மக்கள் எழுச்சி ஒன்று பார்க்க வேண்டும். எட்நூறுகளோட கடைசியில் தொடங்கிய போராட்டம் என்பது reservation கம்யூனல் ஜீவோங்கிற இடத்தை நோக்கி தமிழ்நாடு நகர்ந்து விட்டது, சென்னை மாகாணம் நகர்ந்து விட்டது. ஆனால் குஜார் சமூகமாகட்டும் ராஜபுத்திரர்களாகட்டும் இன்றைக்கு வரை போராடி கொண்டிருக்கிறார்கள்.
இப்பொழுதுதான் சமூக நீதி என்ற வார்த்தையை உத்தரப்பிரதேசத்தில், பீகார்ல உள்ள நுழைஞ்சிருக்கு. இதுதான் யதார்த்த நிலைமை. இதற்கு யார் காரணம் என்றால் அந்த அளவுக்கு வலதுசாரி பிற்போக்கு அரசியல் அங்கே செல்வாக்கு செலுத்தி கொண்டிருக்கிறது. இந்த செல்வாக்கு செலுத்தி கொண்ட இடத்திலே சமூக நீதியும் புரட்சிகர இடதுசாரி சிந்தனையும் ஒன்றாக இணைந்து பணியாற்ற வேண்டிய ஒரு வரலாற்று தேவையை உருவாக்கி இருக்கிறது பாரதிய ஜனதா. உண்மையிலேயே ஒரு விஷயத்தை யோசித்து பாருங்கள். மண்டல் கமிஷனை நியமிக்க வேண்டும் என்று போராட்டங்கள் நடந்து அதன் மூலமாக காங்கிரஸ் கட்சி நியமிக்கிறது. பின்னால் வந்த வி பி சிங் மண்டல் கமிஷனால் அமுல்படுத்த என்று தேர்தல் வாக்குறுதியில் கொடுக்கின்றார். அதற்கு பிறகு என்ன நடக்கிறது என்றால் இந்தியாவே கலவர பூமியா இருக்குது. பல ஏழை பார்ப்பனர்கள் தீ வைத்து கொளுத்தப்பட்டார்கள். அவங்களாம் கொளுத்திக்கிட்டுலாம் சாகலை. அப்போ பழைய ஆய்வுகளுக்கு போனால் நிறைய தரவுகள் இருக்கும். வி பி சிங் ஆட்சி கவிழ்க்கப்படுகிறது. ஆக வி பி சிங் ஆட்சி கவிழ்ப்பு என்பது இந்தியாவில் நடந்த சமூக நீதிக்கும் சனாதனத்துக்கும் நடந்த மிகப்பெரிய போராட்டத்தில் வி பி சிங் அரசு பலியாக்கப்பட்டது. இதுதான் உண்மை. இந்த உண்மைக்கு பிறகு மிகப்பெரிய வேறு ஒரு அரசியல் இருக்கிறது. இந்த போராட்டத்தின் பின்னால் அடுத்த தேர்தலிலே சமூக நீதிக்கான போராட்டம் என்பது இந்தியா முழுக்க வெடித்து எழுந்திருக்க வேண்டும். ஆனால் எழவில்லை. அதற்கு பதிலாக பாரதிய ஜனதா அங்கே ஒரு வேறு ஒரு அரசியல் நிகழ்ச்சி நிலை கொண்டு வந்தது, ராம ஜென்ம பூமி. ஆக ராம ஜென்ம பூமி என்பது மண்டல கமிஷன் ஆதரவாக மண்டல கமிஷன் திட்டத்தை அமுல்படுத்த கோரி இந்தியா முழுக்க நடந்து எழுந்திருக்க வேண்டிய ஒரு போராட்ட அலையை தடுத்து நிறுத்தி அதை சமூக நீதிக்கு எதிரான மதவாத அரசியலை அவர்கள் முன்னிறுத்தினார்கள். ஒவ்வொரு கட்டத்திலும் மக்கள் எப்படியெல்லாம் போராடுகிறார்களோ, எப்படி அணி சேருகிறார்களோ அதை பிரிப்பதற்கான அரசியல் திட்டங்களை அவர்கள் தெளிவாக வைத்திருக்கிறார்கள். அந்த தெளிவான திட்டத்தின் வகைப்பாடு தான் வள்ளலாருக்கு காவி உடை உடுத்துவது, வள்ளுவருக்கு காவி உடை உடுத்துவது. ஆக வள்ளுவர் என்பது அறம் சார்ந்தவர். நேரடியாக மனு தர்மத்தில் அறம் சார்ந்த கருத்துக்களை தேடி பார்த்தால் எங்குமே இல்லை. பலியிடுவது, யாகம் செய்வது, நெருப்பிலே கொளுத்துவது, புகை போட்டு அனுப்புவது, இதெல்லாம் வேறு கதை, அதெல்லாம் வேறு இடத்தில் நாம் பேச வேண்டும். ஆக இந்த பின்புலத்திலிருந்து பார்க்கும் பொழுது உண்மையிலேயே இடதுசாரி இயக்கங்களும் சமூக நீதிக்கு போராடக்கூடிய அரசியல் இயக்கங்களும் ஒன்றிணை வேண்டிய ஒரு புள்ளி எங்கு இருக்கிறது என்றால் உலகமயமாக்கலுக்கு பிறகு அது வேறு இடத்தை நோக்கி நகர்ந்திருக்கிறது. ஏனென்று கேட்டால் பொதுத்துறை நிறுவனங்கள் படிப்படியாக திவாலாக்கப்பட்டிருக்கிறது அல்லது தனியாருக்கு தார வார்க்கப்பட்டிருக்கிறது. இன்றைக்கு நேரடியாக பொதுத்துறை நிறுவனங்கள் இல்லை. விமானம் துறை சுத்தமாக மூடு விழா நடத்தப்பட்டு விட்டது. ரயில்வே துறை படிப்படியாக வந்துகிட்டு இருக்குது. ஹார்பர் படிப்படியாக போய்கிட்டே இருக்குது. இது எல்லாம் புள்ளி விவரத்தோடு நமக்கெல்லாம் தெரியும். இங்கே இருப்பவர்கள் அனைவரும் அதை சார்ந்து தரமான அறிவுகளை நாம் பெற்றிருப்பார்கள். ஆனால் இப்படி இருக்கும் பொழுது இடஒதுக்கீட்டிற்கு எங்கே வேலை இருக்கிறது? ஏற்கனவே தோழர் மருதுபாண்டியன் சொன்னது போல இருபத்தி ஏழு சதவீத இடஒதுக்கீட்டை அமுல்படுத்த வேண்டும் என்று எண்பத்தி ஒன்பதிலே கொண்டு வரப்பட்ட மண்டல கமிஷன் சட்ட திருத்தத்துக்கு பிறகு இன்றைக்கு வரை பதிமூணு சதவீதம் தான் ஃபுல்ஃபில் ஆயிருக்கு. இதுதான் யதார்த்தம்.
அங்கேயும் மீதி இன்னும் பதினாலு சதவீதம் இருக்கிறது. ஆனால் இந்த பதினாலும் போதாது, பதிமூன்றும் போதாது, இருபத்தி ஏழும் போதாது என்பதுதான் நமக்கு இருக்கிற தேவை. இந்த தேவையை பூர்த்தி செய்ய வேண்டும் என்றால் உண்மையிலேயே சமூக நீதிக்கான போராட்டத்தோடு, வர்க்க போராட்டத்தோடு, தொழிற்சங்க போராட்டத்தோடு இங்கே தனியார் மையத்திலும் வேலைவாய்ப்பு வேண்டும் என்ற கோரிக்கை ஆணித்தரமாக எழுப்ப வேண்டியிருக்கிறது. ஏனென்று கேட்டால் இங்கே ஒரு பொதுவான ஒரு புரிதல் கூட இருக்கு. அரசு துறையில் வேலைவாய்ப்பை கோருவது, இடஒதுக்கீட்டை கோருவது ஒரு வகையில் நியாயம் இருக்கிறது. ஏனென்று கேட்டால் நிலம் இந்த சமூகத்திலிருந்து பெறப்படுகிறது. அங்கே இருக்கின்ற ஊழியர்கள் அரசாங்கத்தால் தேர்வு செய்யப்பட்டவர்கள். மின்சாரம் அங்கே இருந்து வருகிறது, தண்ணீர் அங்கே இருந்து வருகிறது, அல்லது சுற்றுப்புற காற்று அங்கிருந்து வருகிறது. அப்படி என்றால் பொதுத்துறை நிறுவனம் சமூக சொத்துக்களை எடுத்து உற்பத்தி செய்கிறது. ஆகவே இந்த சமூகத்திற்கு அது தனக்கு பங்கை திருப்பி கொடுக்க வேண்டும், வேலைவாய்ப்பு கொடுக்க வேண்டும், சமூக நிதியை கொடுக்க வேண்டும் என்று இருக்கிறார்கள். அப்படி என்றால் தனியார் ஏன் கொடுக்க வேண்டும் என்று இங்கே கேள்வி இருக்கிறது. ஒரு விஷயத்தை புரிந்து கொள்ள வேண்டும். இங்கே நோக்கியா நிறுவனம் ஒன்று இருந்துச்சு ஸ்ரீபெரும்புதூர்ல, உங்களுக்கு தெரியும். அறுநூறு கோடி ரூபாய் மூலதனத்தில் தொடங்கப்பட்ட ஒரு நிறுவனம். பதினான்கு ஆண்டுகள் மின்சார சலுகை, வரிச்சலுகை, எல்லா சலுகைகளையும் பெற்றுக்கொண்டு கம்பெனி மூடிட்டு போயிட்டான். அவன் கட்ட வேண்டிய வரி என்பது மாநில அரசுக்கும் மத்திய அரசுக்கும் சேர்த்து இருபத்தி நான்கு ஆயிரம் கோடி ரூபாய். இருபத்தி நான்காயிரம் கோடி ரூபாயை நீங்கள் வரியை கட்ட வேண்டும் என்று இந்த அரசாங்கம் நோட்டீஸ் அனுப்பியது. நோட்டீஸ் அனுப்பின ஆறு மாசம் கம்பெனி மூடிட்டான், போயிட்டான். அப்படி என்றால் அவர்கள் வாங்கிய சிறப்பு பொருளாதார மண்டலத்தில் அவன் அனுபவித்தவர்கள் அத்தனையும் அரசு. நிலம் அவனுக்கு மானியமாக கொடுக்கப்படுகிறது, மின்சாரம் மானியமாக கொடுக்கப்படுகிறது, கூலி உழைப்பு மானியமாக கொடுக்கப்படுகிறது. அது ஏன்னு சொன்னால் அங்கே சங்கம் வைக்க உரிமை இல்லை. இரவு முழுக்க வேலை, பகல் முழுக்க வேலை, பதினைந்து மணி நேர வேலை. இப்பொழுதெல்லாம் திருமணமான பெண்களை நாங்கள் வேலைக்கு எடுக்க மாட்டோம் என்று வேறு வகையான ஒடுக்குமுறை. இப்படி இருக்கும் பொழுது இந்த நிறுவனங்கள் சமூகத்தின் சொத்துக்களை, பொது சொத்துக்களை, அரசு சொத்துக்களை வரிச்சலுகையை பெற்றுத்தான் இவர்கள் வாழ்கிறார்கள், லாபம் பார்க்கிறார்கள். ஆகவே இங்கே இடஒதுக்கீடு என்பது சமூக நீதிக்கு முரணானதில்லை. இந்த சமூகத்தின் சொத்துக்களை யாரெல்லாம் அனுபவிக்கிறார்களோ, யாரெல்லாம் லாபம் பார்க்கிறார்களோ அவர்கள் கட்டாயம் இந்த சமூக நீதிக்கு கட்டுப்பட்டு இந்த மக்களுக்கு வேலை வாய்ப்பையும் சமூக நீதியையும் மருத்துவத்தையும் அத்தனையும் வழங்க வேண்டும் என்பதுதான் நம்ம முன்னாடி இருக்கிற மிகப்பெரிய போராட்டம். அப்படி என்றால் இங்கே இடஒதுக்கீடு குறித்து வேறு ஒரு புரிதல் இருக்கிறது. நான் அதை ஒரு சின்ன விஷயத்தை மட்டும் சொல்லிட்டு போயிடுறேன். இடஒதுக்கீடு குறித்து பிரிட்டிஷ் கவர்மெண்டில் ஆகட்டும் அல்லது நீதி கட்சி ஆகட்டும், பின்னால் வந்த கலைஞர் ஆட்சி ஆகட்டும், யாரோட ஆட்சியில் கொண்டு வரப்பட்ட உத்தரவிலும் கம்யூனல் ஜிஓ என்ற வார்த்தை தான் பயன்படுத்தப்பட்டிருக்கிறதே தவிர கேஸ்ட் ஜிஓ என்கிற வார்த்தை பயன்படுத்தவில்லை. அப்போ கேஸ்டுக்கும் கம்யூனலுக்கும் என்ன அப்படின்னா, கம்யூனல் என்பது, கம்யூனிட்டி என்பதுங்கிறது ஒரே மாதிரியான பொருளாதார, அரசியல், சமூக ஒடுக்குமுறை சார்ந்த வாழ்வை சந்திக்கின்ற பல ஜாதிகளின் தொகுப்பு. இந்த தொகுப்பு இந்த தொகுப்புக்கு தான் இடஒதுக்கீடு. தலித்துகள் என்றால் தலித்துகள் மக்கள் மத்தியில், பறையர்கள் மத்தியில் பல உட்பிரிவு இருக்கும். பள்ளர்கள் இருக்கிறார்கள், பறையர்கள் இருக்கிறார்கள், அருந்ததியர் இருக்கிறார்கள். இதெல்லாம் சேர்ந்தது தான் எஸ்சி. எஸ்டிக்குள்ளார கூட பல உட்பிரிவு இருக்கிறது. பிசியில் பல ஜாதிகள், பல உட்பிரிவு இருக்கு. கிட்டத்தட்ட ஆயிரக்கணக்கான ஜாதிகள் இருக்குது. இது எல்லாத்துக்கும் சேர்ந்து தான் இந்த ஒதுக்கீடு. ஒரு ஜாதிக்கு ஒதுக்கீடு என்பது எப்பொழுதும் இந்திய வரலாற்றில் இல்லை. சிங்கிள் கேஸ்ட் reservation என்பது எங்கேயும் இல்லை. ஆனால் இங்கு சிங்கிள் கேஸ்ட் reservation நோக்கி ஒரு அரசியல் நகர்த்தப்படுகிறது. வன்னியர்கள் இரண்டு கோடி மக்கள் தொகை இருக்கிறார்கள், ஓகே நல்லது. பறையர்கள் இரண்டு கோடி மக்கள் தொகை இருக்கிறார்கள். பள்ளர்கள் ஒரு ஒன்றரை கோடி மக்கள் தொகை இருக்கிறார்கள். அப்புறம் முதலியார்கள், செட்டியார்கள் இவங்கெல்லாம் கணக்கு போட்டால் ஒரு பதினாலு பதினஞ்சு கோடி வருது மக்கள் தொகை கணக்கெடுப்பு. இந்த பதினாலு பதினஞ்சு கோடி மக்கள் தொகை தமிழ்நாட்டில் எங்கே இருக்கிறாங்க? உலகம் முழுக்க இருக்கிற தமிழர்களை கணக்கில் கொண்டாலும் கூட பதினாலு பதினஞ்சு கோடி வராது. இது ஏன் உருவாக்கப்படுகிறது என்றால், இந்த உருவாக்கம் என்பது சமூக நீதிக்கு ஆதரவாக அணிதிரள வேண்டிய மக்களை ஜாதி ரீதியாக பிளவுபடுத்துவதற்காக ஜாதி சங்கங்களுக்கு, ஜாதிய வாதிகளுக்கு கொடுக்கப்படக்கூடிய அஜெண்டா இது. ஆனால் சீர்மரபினருக்கு அப்படி இருக்கிறத நான் பார்க்கல. இவர்களோட பல ஆண்டுகளாக நான் உறவில் இருக்கிறேன், போராடி கொண்டிருக்கிறோம். ஆனால் இங்கே சிங்கிள் கேஸ்ட் அணில மொபிலைசேஷன் அப்படிங்கிறது வேறு ஒருவரால் அணிதிரட்டப்படுகிறது. அதற்கு ஒரே காரணம், எந்தெந்த கட்சி புரட்சி பேசிய, தலித் விடுதலை பேசிய கிருஷ்ணசாமி இன்னைக்கு எங்க போயிருக்கிறார்? அங்க போயிருக்கிறார். ராமதாஸ் எங்க போயிருக்கிறார்? அங்க போயிருக்கிறார். ஆக விலை பேசுவதற்குத்தான் இது பயன்படுகிறதே தவிர மக்களை விழிப்புணர்வு ஏற்படுத்தி அங்கே நீதியை உருவாக்குவதற்கு பயன்படவில்லை என்பதன் யதார்த்த உண்மை. இந்த நிலையில் இருந்துதான் நாம் மாற வேண்டியிருக்கிறது. உண்மையிலேயே ஒரே ஒரு விஷயத்தை சொல்லி நான் முடித்துக் கொள்கிறேன். மண்டல் கமிஷன் போராட்டம் உச்சத்திலே நடந்த போதும் சரி, பாட்டாளி மக்கள் கட்சி தோன்றுவதற்கு முன்னால் வன்னியர் சங்க உரிமை இயக்கமாக இருந்தபோது அது நடத்திய போராட்ட காலங்களிலும் சரி, பெரும்பாலான இடதுசாரி இயக்கங்கள் அந்த போராட்டங்களை ஆதரிக்கவில்லை என்பதுதான் உண்மை. இன்றைக்கு பரவலாக அறியப்பட்டிருக்கிற பல எம்எல்ஏ இயக்கங்கள் நாங்கள் இடஒதுக்கீட்டை ஆதரிக்கவும் இல்லை, இடஒதுக்கீட்டை எதிர்க்கவும் இல்லை, எதிர்ப்பவர்களை மட்டும் நாங்கள் எதிர்க்கிறோம் என்பதுதான் ஒரு நிலைப்பாடாக இருந்தது. அந்த அளவுக்கு இடஒதுக்கீடு குறித்து ஒரு அறிவியல் பூர்வமற்ற அணுகுமுறை இருந்தது என்பதுதான் உண்மை. அங்கே உங்க ஒரு கிரிமி லேயர் கொண்டு வரணும், இடஒதுக்கீடு தீர்வாகாது என்ற நிலையிலிருந்து நாம் மாற வேண்டியிருக்கிறது. ஏனென்று கேட்டால், சமூக நீதிக்கு மாறாக, சோசலிச நீதிக்கு மாறாக மனு நீதியும் இந்துத்துவ நீதியும் சனாதன நீதியும் இங்கே நிலைநாட்டுவதற்கான சகல வாய்ப்புகளை வேகம் பெற்று வருகிறது. இதை தடுப்புக்க வேண்டும் என்றால் நிச்சயமாக இணைந்து பணியாற்ற வேண்டும். அப்படிப்பட்ட செயல்பாடுகளுக்கு இது போன்ற கருத்தரங்குகள் உதவி செய்யும் என்ற நம்பிக்கையோடு எனக்கு வாய்ப்பளித்த தோழர்களுக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.